1, 2, 3, 4.
29/5/1991 மணி 2 நிமிஷம் பெங்களூரில் பிறந்திருக்காங்க. இப்போ இந்த ஜாதகம் வந்து குழந்தை உண்டா அப்படிங்கிற கேள்விக்கு வந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து 32 வயசாகுது. இவங்களுக்கு வந்து லக்ன புத்திநாதன். இங்கே குழந்தை உண்டாயிருந்துச்சுன்னா நம்ம அஞ்சாம் பாவத்தை போய் பார்க்கணும். இங்கே குழந்தையே உண்டாகலை, அதனால லக்னத்தை எடுத்து முதல்ல பார்த்துட்டு அப்புறம் நம்ம அஞ்சாம் பாவத்துக்கு போகணும். லக்ன புத்திநாதன் சனி. சனி வந்து 1, சனி வந்து சந்திரன் நட்சத்திரம், ராகு உபநட்சத்திரத்தில் இருக்கார். ராகு வந்து 4 10ஆம் பாவ புத்திநாதன். இங்கே லக்ன புத்திநாதன் சனி ஆயிடுச்சா? சனி வந்து சந்திரன் ஸ்டார் ராகு சப்ல இருக்கார். ராகு 4 10ஆம் பாவம் தொடர்பு முடிச்சா? அப்போ லக்ன கொடுப்பினை குழந்தை பெறும் தகுதியை இழந்துருச்சு. இப்போ ஐந்தாம் பாவ புத்திநாதனை போய் பார்க்க போகிறோம். ஐந்தாம் பாவ புத்திநாதனும் சனியாகவே ஆகி சனி வந்து சந்திரன் ஸ்டார் ராகு சப்ல இருக்கார். இப்போ லக்கண கொடுப்பினையும் அஞ்சாம் பாவ கொடுப்பினையும் 4 10 தொடர்பு இருக்கிறதுனால இங்கே குழந்தை இன்மை அப்படிங்கிறத கொடுப்பினை இங்கே காட்டிடுச்சு. இப்போ கொடுப்பினை 4 10 காட்டுனதுனால இதே சனி தசை இப்போ நடந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு 100% குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். கொடுக்கப்பட்ட ஜாதகத்தில் 2007லிருந்து இவங்களுக்கு வந்து சுக்கிர தசை நடக்குது. சுக்கிரன் வந்து குரு ஸ்டார் செவ்வாய் சப்ல இருக்கார் 9 நாள் கோச்சாரத்தில். இப்போ குரு தசை சுக்கிர புத்தியில் இப்போ 9 நாள் டிரான்சிட்ல என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்ப்போம். சுக்கிரன் வந்து குரு நட்சத்திரம் செவ்வாய் உப நட்சத்திரத்தில் இருக்காரா? குரு வந்து பாவ புத்திநாதனா இவருக்கு வரல. செவ்வாயும் 8ஆம் பாவ புத்தினா 2 8ஆம் பாவ புத்திநாதனா வருது. இங்கே 5க்கு 12 இல்லை. ஆனால் ஐந்தாம் வீட்டுக்கு 4 10ஆம் வீடாக வந்துருச்சு. 2 8ங்கிறது ஐந்தாம் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா 4 10 ஆகுது. அதனால் இப்போதைக்கு கன்சீவ் பாசிபிலிட்டி கொஞ்சம் ரேராக இருக்குது.
சரிங்க சார்.
இப்போ கேள்வி கேட்ட நேரத்தில் புதன் புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு இவருக்கு.
சரிங்க சார்.
இப்போ ஓடிக்கிட்டு இருக்க புத்தி புதன் புத்தி சுக்கிரன் அந்தரம் ஓடிக்கிட்டு இருக்கு. புதன் வந்து சூரியன் ஸ்டார் செவ்வாய் சப்ல இருக்காரு, அவரும் 2 8 காட்டுறாரு. அதனால இந்த புதன் புத்தியும் குழந்தை பிறப்புக்கு சாதகமாக இல்லை. இந்த புதன் புத்தியில இப்போ நடக்கிறது சுக்கிரன் அந்தரம் ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்த புதன் புத்தி சாதகமாக இல்லாதனால புதன் புத்திக்கு அடுத்து நம்ம கேது புத்தியை பார்க்கணும். கேது வந்து குரு ஸ்டார் புதன் சப்ல இருக்கார். குரு பாவ புத்தி நானா வரல, புதன் வந்து 3 9ஆம் பாவ புத்தி நானா வர்றாரு. அதனால இவருக்கு கேது புத்தியில குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்கே சனி தசை நடக்காததுனால புத்திகள் ஏதாவது சப்போர்ட் பண்ணுச்சுன்னா குழந்தை கிடைக்கும். இங்கே கேது புத்தி குழந்தை பிறப்புக்கு சப்போர்ட் பண்ணுது,
சரிங்க சார்.
சுக்கிர புத்தி சப்போர்ட் இல்லை. கேது புத்தியோட சுக்கிர தசை முடிஞ்சிருது. அடுத்து இவர்களுக்கு சூரிய தசை ஆரம்பிக்குது. சூரியன் இந்த ஜாதகத்துல 9ஆம் பாவத்திலிருந்து சந்திரன் நட்சத்திரம் சனி உபநட்சத்திரத்துல இருக்கார். சந்திரன் பாவ புத்தினானா இங்க வரல, 12ஆம் பாவத்துக்கு வந்திருக்கு. சனி வந்து 1 5 7 11க்கு புத்தினானா வர்றதுனால இந்த நபருக்கு வந்து சூரிய திசையில குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். கொடுப்பினை மறுக்கப்பட்டு அதே தசை நடந்தால் அந்த தசை வரைக்கும் குழந்தை கிடையாது. இங்கு சனி தசை நடைபெறவில்லை, தற்போது சுக்கிர தசை நடைபெறுது. அடுத்த தசை சூரிய தசை. இவர்களுக்கு 1 5 7 11 தொடர்பு இருக்கிறதுனால 5 7 ரெட்டை குழந்தைக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய தசை
மருத்துவத்தின் மூலமா இல்ல இயற்கையா?
இங்க 5 7 11 கனெக்ஷன் இயற்கையாகவே கன்சீவ் ஆகும்.
ஏன்னா 10 வருஷம் அப்படியே ஆயிருந்ததுன்னா வெயிட்டிங், பெரிய வெயிட்டிங் தான்.
இப்போ திசை எண்டு வந்ததுனால அடுத்த திசை சப்போர்ட் பண்ணுது. இதே சுக்கிர தசை ஸ்டார்டிங்காக இருந்தால் கொஞ்சம் ட்ரபுள் தான். ஏற்கனவே திசை 4 10 காட்டுது. அந்த 4 10க்கு 3 11ஆம் பாவமாக 2 8 வேலை செய்யுதுல. அதனால சுக்கிர தசை வந்து இவங்களுக்கு குழந்தை இல்லை.